விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். சார் சார் சார், வாரம் முடிஞ்சிடுச்சு, வீக்கெண்டு நல்லாவே தெரியுது. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் vara rasi palan. அப்போ 2ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 முதல் தொடங்கி 8ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 வரையிலான vara rasi palan. சந்திரன் இந்த வாரம் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், அவர் என்னென்ன கிரகங்கள் எல்லாம் கடந்து வர போறார், அவர் கடந்து வரும் பொழுது எனக்கு என்னென்ன மாதிரி பலாபலன்கள், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார் அப்படிங்கிற கியூரியாசிட்டியோட ஒரு வாரம் முடிஞ்சு இன்னொரு வாரம் ஆரம்பிக்கும் பொழுது, ஒரு விடுமுறைக்கு அப்புறமேலே, ஒரு நல்ல குடும்ப நிகழ்வுகளுக்கு அப்புறமேலே, ஒரு குடும்பத்துடன் நேரம் செலவழித்ததுக்கு அப்புறமா இந்த வாரம் என்னெல்லாம் இருக்கும்னு ஒரு கியூரியாசிட்டி அடிப்படையில தெரிந்து கொள்ளக்கூடிய vara rasi palan. இந்த வாரம் சந்திரன் மீன ராசியிலிருந்து மிதுன ராசி வரைக்கும், எம்ல இருந்து எம் வரைக்கும், எது மீன ராசி டு மிதுன ராசி அப்படின்னு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், இந்த வாரத்துல என்ன நிகழ்வுகள்லாம் நமக்காக இருக்கு சார், அது கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு நம்ம நேயர்கள் கேட்கறது ரொம்ப நல்லா தெரியுது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானை அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். அப்போ இந்த வாரம் சந்திரன் ராகுவை கடந்து வர போறார். இப்போ மன சஞ்சலங்கள், மன தடுமாற்றங்கள், நம்மளுடைய கற்பனைகள் இதுல இருந்தெல்லாம் வெளியில வந்து யதார்த்தமான வாழ்க்கையை ரெகுலர் லைஃப் அப்படிங்கிறத எடுப்பதற்கான ஒரு தருணம். மேஷ ராசியில செவ்வாய் பகவான் பலமா வீற்றிருக்கார், தன்னுடைய சொந்த ராசியில அதிகாரப்பட்ட இடத்துல. அவர் சந்திரனை கடக்கும் பொழுது சசி மங்கள யோகம், சசி மங்கள யோகம், சசின்னா சந்திரன், மங்களம்னா செவ்வாய், அதனாலதான் மங்கள்யான் அப்படின்னு பேரு, மங்களகாரகன் அப்படின்னு பேரு, மங்களத்தை அருள்பவர் அந்த செவ்வாய் பகவான். அப்போ நம்ம யாராவது யூனிஃபார்ம் சர்வீசஸ், இந்த ரியல் எஸ்டேட், நிலம் கையகப்படுத்தக்கூடிய விஷயங்கள், பத்திரப்பதிவு அலுவலகங்கள், லேண்டு டிரான்சாக்ஷன், வீடு வாடகைக்கு பார்த்துட்டு இருக்கேன் சார், இடம் மாத்தலான்னு பார்த்துட்டு இருக்கோம், வீடு வேலைக்காக ரெடியா இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் கட்டிட வேலைகள்லாம் கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்கு, மண் சார்ந்த விஷயங்கள், நிலம், பூமி, விவசாயம் சார்ந்த விஷயங்கள்லாம் பெரிய அளவுக்கு இந்த வாரத்துல கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. துணிச்சலான முடிவுகள், இந்த வளவள கொல கொலங்கிறதே இருக்காது. டப்புன்னு இதுதான் ஓகே, இப்படிதான் நம்ம ஏத்துக்கணும் அப்படின்னு அந்த ஏத்துக்கொள்ளுற மனோபான்மையை இந்த சசிமங்கல யோகம் கொடுக்கும். சந்திரன் மனோகரன், மனோகாரகன், என் மனது என்ன சொல்கிறது அப்படின்னு அவர் செவ்வாயை சந்திக்கிறப்ப மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். அதுவும் பலம் பெற்ற செவ்வாயை சந்திக்கிறப்ப திடமான முடிவுகள், தீர்க்கமான முடிவுகள். அப்ப மேஷ ராசிக்கு இதை ஒரு பலனா எடுத்துக்கலாம் இல்லையா? கண்டிப்பா எடுத்துக்கலாம். அடுத்து ரிஷபராசியில சூரியன், சுக்கிரன், புதன் இந்த மூன்று கிரகமும் ஒன்னா வீட்டு இருக்காங்க. இது கூடவே குரு பகவானும் ரிஷபத்துல வீற்றிருக்கார். அப்போ இவர்களை சந்திரன் சந்திக்க போறார். ஏற்கனவே அங்க 4 கிரகம், இதுல சந்திரன் போய் சேர்ந்தா எப்படி இருக்கும்? அப்ப இந்த கிரக கூட்டு அமைப்பு அப்படிங்கிறது குரு சந்திரன் கஜகேசரி யோகம், இது கூடவே சுக்கிரன், சுக்கிரன் பலம் பெறக்கூடிய ராசி ரிஷபராசி, அங்க சுக்கிரன், புதன் இருக்கிற இடம் சமாதானம், காம்ப்ரமைஸ். அப்போ காம்ப்ரமைஸ் அப்படிங்கிறதும் இருக்கும். கொஞ்சம் மிகப்பெரிய டிசிஷன் பொருளாதாரத்துல டக்குன்னு ஒரு கடன் பெறுவதோ, இந்த ப்ராஜெக்டை செய்யலாம் அப்படிங்கிற முடிவோ, இந்த பிரயாணத்தை மேற்கொள்வோம் அப்படிங்கிற முடிவோ, ஒரு கல்வி நிலையங்கள்ல ஒரு படிப்பையோ இல்லை ஒரு சர்டிஃபிகேஷன் கோர்ஸையோ, இல்லை இதை நம்ம கத்துக்கலாம், இதை நம்ம தெரிஞ்சுக்கலாம், இதற்கான செலவு நல்ல செலவு அப்படின்னு முடிவெடுக்க வேண்டிய ஒரு நிலை. அப்போ குரு பாடம் சொல்லி கொடுத்தவர், சந்திரன் படித்தவர், கூடவே சூரியன் நிற்கிறார்ல, அவரை விட்டுற முடியுமா? அப்ப சூரிய சந்திரர்கள் ஒன்றாக இணைவது உன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்ட அமாவாசை அப்படிங்கிறது. அப்ப இந்த வாரம் வியாழக்கிழமைக்கு முழுதுமே அமாவாசைங்கிற திதி நமக்காக இருக்கு. அடுத்து பிரதம திதிங்கிறது இருக்கு. இந்த பிரதம திதி வெள்ளிக்கிழமை மாலை 5:40 வரைக்கும் இருக்கு. ஸோ அது வரைக்குமே நம்ம நேயர்கள் ஒரு முக்கியமான நல்ல நிகழ்வெல்லாம் வெள்ளிக்கிழமை இருந்தது, ஒரு கையெழுத்திடக்கூடிய நிகழ்வு இருந்தது, ஒரு குடுக்கல் வாங்கல் இருந்ததுன்னா இந்த பிரதம திதியை கணக்கிட்டு ஒன்றும் முன்னாடி பண்ணிடுங்க, இல்லை பிரதம திதி முடிஞ்சதுக்கு அப்புறமா செய்யறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக இருக்கும். கிரகமே கொஞ்சம் கூட்டாஞ்சோறாக்கின மாதிரி தான் ரிஷபராசியில இருக்கு. அப்ப ரிஷபராசியினர் தன் உறவை சந்திப்பதும், தன் குருவை சந்திப்பதும், பிரயாணங்களை மேற்கொள்வதும், புதுசா ஏதாவது கத்துக்கணும், புதுசா ஏதாவது படிக்கணும், புதுசா ஏதாவது தெரிஞ்சுக்கணும், இந்த ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் இதெல்லாம் ரிஷபராசிக்கு ஒரு பலனாவே நம்ம சொல்ல முடியும். கலைத்துறையில் இருப்பவர்கள், ஊடகத்துறையில் இருப்பவர்கள், யூடியூபர்ஸ், அதே மாதிரி நான் ஃப்ரீலான்சர், நான் என் வேலையை நானே முடிவு செய்து கொள்வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி நேயர்களா இருந்தாங்க, இல்லை எந்த ராசி நேயர்களா இருந்தாலுமே அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. அப்போ குரு, சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன் 5 கிரகங்கள் ரிஷபராசியில இந்த வார கடைசியில ஒன்றாக இணைய போகிறார்கள். ஆனா இதுல என்ன வேடிக்கைன்னா, பாவ கிரகங்களோ சாபத்திற்குரிய கிரகமோ இதுல ஒன்னா இல்லை, நிழல் கிரகமோ ஒன்னா இல்லை, ராகுவோ கேதுவோ தனித்த நிலையில இருக்காங்க, செவ்வாய் பலம் பெற்ற நிலையில. அப்போ யூனிஃபார்ம் சர்வீசஸ் இவங்களுக்கு இருந்த டென்ஷன், பணி சுமை இதெல்லாம் ஒரு பெரிய ரிலீஃப் அப்படிங்கிறது இருக்கும். ஜூன் 4 பங்குச்சந்தை பெரிய அளவுக்கு உயரங்களை தொட வாய்ப்பு உள்ளது. ரொம்ப here and தேரா இருக்கும். ட்ரேடிங்ல இருப்பவங்க ரொம்ப கவனமா இருங்க. பொருளாதார வளர்ச்சியை பார்க்கலாம். பரீட்சை ரிசல்ட் மாதிரியே பக்கு பக்குங்குது சார், ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கு சார் அப்படின்னு. இப்போ குரு சந்திரன் ஒன்றாக இணையக்கூடிய தருணத்துல இந்த செய்திங்கிறது வருது. அது எப்படி இருக்குங்கிறத அன்னைக்கு தெரிஞ்சு போமே இன்னும். அப்போ சனி பகவானும் தனித்த நிலை, இப்படி ஏனைய கிரகங்கள் தனித்து பலம் பெற்ற நிலையில இருந்திருந்தாலும் சந்திரனுடைய சஞ்சாரம் மிகப்பெரிய அளவுக்கு சக்சஸா போக போகுது இந்த வாரத்துல. M to M எம் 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 அப்படின்னு சொல்ல வேண்டிய விஷயங்கள் மீன ராசி டு மிதுன ராசி. சார் இந்த வாரம் என்ன பரிகாரம் சார்? வேர்ல்டு கப் வேற 2020 ஆரம்பிக்குது சார். மேட்ச் எல்லாம் நைட்டு 10 மணிக்கா 11 மணிக்கா இரவு நேரத்துல இந்த டைமிங் ஜோன்லாம் எப்படி ஒத்து வரும்? யூஎஸ்ஏ வெஸ்ட் இண்டீஸ்ல இந்த வேர்ல்டு கப் உலக கோப்பை அப்படிங்கிறது ஜூன் 2 ஆரம்பமாகுது. மிக கோலாகலத்தோட இந்திய அணியினுடைய ஆட்டங்கள்லாம் ரொம்ப சுவாரஸ்யமா பார்க்கறதுக்கு அது ஏதாவது ஒன்று நமக்கு வேணும் இல்லை. Cricket is such a fantastic game to get lot of entertainment. ரொம்ப மகிழ்ச்சி இருக்கும். இந்த கேம் மீது அப்படி ஒரு ஈர்ப்பு பிரியம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நேயர்கள் எல்லாத்துக்குமே இருக்கும், இந்த தேசத்துல இருக்கிறவங்களுக்கே இருக்கும். ஸோ ரொம்ப ஆர்வத்தோட அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரெடி ஆயிடுங்க. சார் இந்த வாரம் என்ன பரிகாரம்னு சொல்லவே இல்லையே. அப்ப அமாவாசை நான் என்ன சொல்ல போறேன்? பூசணிக்காய், வாழைக்காய், அகத்துக்கீரை சாப்பாட்டுல அப்போ பசுமாட்டுக்கு தேவையான உணவு தானம் அப்படிங்கிறத சிறிய அளவுல செய்துட்டு வாங்க. அது பெரிய அளவுக்கு வெற்றி தரும். தனிமரம் தோப்பாகாது. பசுக்கள் எங்க கூட்டமா இருக்கோ அந்த இடத்துக்கு அந்த பசுவினுடைய சேவையை செய்யறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். அன்னைக்கு வீட்டு வாசல்ல கோலம் போடாம நம்ம நம்ம மூதாதையர்களுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு நிவேதனமோ இல்லை அவர்களுக்காக அவர்களை நினைத்து பண்ணக்கூடிய சின்ன ஒரு உணவு தானமோ பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு நம்ம நேயர்களுக்காக உண்டு. இப்படி நம்ம மூதாதையர்களை நினைவு கூர்ந்து பிரார்த்தனை செய்து இறந்தவர்களுக்கான ஒரு சமர்ப்பணமாகவே இந்த அமாவாசை திதியை பார்க்கலாம். சார் எனக்கு அது எதுவும் விவரம் தெரியல சார், டீட்டெயில் தெரியலன்னு சொல்பவர்கள் கூட வீட்டு அருகாமையில இருக்க உக்ர தெய்வங்கள், கோபம் வரக்கூடிய உக்ர தெய்வங்கள், அம்மன் தெய்வங்கள், காளி தெய்வங்கள், அவங்கள வழிபாடு செஞ்சு பிரார்த்தனை செஞ்சு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. பெரிய அளவுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறதும் வந்துடும். சரி, இப்படி சந்திரன் மீன ராசியிலிருந்து மேஷம், ரிஷபம், மிதுனம்ங்கிற வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நாலா விதத்திலையும் நாலா திசையிலையும் நாலா இடத்துல இருந்தும் சந்தோஷமான செய்திகள் பெரிய அளவுக்கு வரும். செவ்வாய்க்கிழமையிலிருந்தே திங்கக்கிழமை வரைக்கும் விட்டுடுங்க. செவ்வாய்க்கிழமையிலிருந்து பழைய கடன்களை அடைக்கிறதும், மங்களகரமான நிகழ்வுகள், மங்களகரமான காரியங்கள், விசேஷங்கள், விழாக்கள், பண்டிகைகள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. நாள் திசையிலிருந்தும் அதற்கான அழைப்பிதழ்கள். எதுக்கு போகலாம், எதுக்கு போக வேண்டாம், எது கிட்டத்துல இருக்கு, எது தூரமா இருக்கு. அதே மாதிரி வாகன பிரயாணங்கள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. குடும்பத்துல துணிச்சலான முடிவுகள், தைரியமான முடிவுகள், வீர விஜய ஆரோக்கிய ஆயுள் இப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. உடல் நலத்திலையும் சரி, மனோ நலத்திலையும் சரி புது தெம்பு அப்படிங்கிறது வரும். இது இப்படி சால்வ் ஆகும்னு நினைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்ற அளவுக்கு சுபத்துவமான விஷயங்கள், சுபத்துவமான நிகழ்வுகள், சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல சந்தோஷமான நிகழ்வுகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். கிளைண்ட்டுங்க கிட்ட இருந்து ஏகப்பட்ட சந்தோஷமான செய்திகள், வாழ்த்து செய்திகள் வந்த வண்ணம் இருக்கும். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் நல்ல டார்க் கலர் அடிக்கிற மாதிரி பல பலன்னு ஜிலு ஜிலுன்னு தான் இருக்கீங்க. நீங்க மட்டும் தனியா தெரிவிங்க, தனித்துவத்துடன் தெரிய வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அரசு, அரசு நிறுவனங்கள், அரசாங்க அதிகாரிகள், ராஜாங்க சமாச்சாரங்கள்ல இருந்தெல்லாம் சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துல எல்லாம் சுப செய்திகள் உங்களை தேடி வரும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அரக்கு சிகப்பு நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சுப விரயங்கள் காத்திருக்கும். பிரயாணங்கள், இடம் விட்டு இடம், ஊர் விட்டு ஊர், எந்த ஊர்ல இருந்துங்க வந்திருக்கீங்க, உங்க ஊர் எதுங்கிறப்ப நம்ம ஊர் பேரை சொல்றதுல ஒரு தனி பெருமை இருக்கும். I come from அப்படின்னு, இந்த ஊர் அப்படின்னு நம்மளுடைய நேட்டிவையோ நம்மளுடைய ஆரிஜினையோ நம்மளே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிற வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த கிரகங்களினுடைய கூட்டு சேர்க்கை உங்க ராசியில இருக்கிறதுனால நல்லா பாருங்களேன், திடீர்னு ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஜோன், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று இனத்தினர்கள், வேற்று மதத்தினர்கள், வேற்று ஜாதியினர்கள், இவங்க கிட்ட இருந்தெல்லாம் ரொம்ப நல்ல செய்தி, ரொம்ப சகஜமா பழகக்கூடிய அளவுக்கு சுபத்துவமான நிகழ்வுகள்லாம் இருக்கும். அதே மாதிரி திடீர் பிரயாணங்கள், சட்டுன்னு கிளம்பலாம் திடீர்னு அப்படின்னு இந்த பிரயாணங்கள் சுகமாக வேண்டிய அமைப்பு, சந்திப்புகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு, பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள். சந்திரன் குருவை சந்திக்கும் பொழுது நீங்களும் உங்க ஆசிரியரை சந்திப்பீங்க, உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தவர்கள், உங்களுக்கு நல்வழி சொன்னவர்கள், குரு ஸ்தானத்தில் இருப்பவர்கள், கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு இதெல்லாம் மேம்படுவதற்கான தருணங்கள். ரொம்ப பவித்திரமான ஒரு வாரமாகவும் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யத்துடன் இருக்க வேண்டிய அமைப்பு. அப்ப டிஏ டிஏ, டிராவலுக்கான செலவு, நண்பர்கள்ட்ட உதவி, பொருளாதார ஆதாயங்கள், தடப்பிராப்தங்கள், இதெல்லாமே கையில நிறைய சேருவதற்கான தருணம். அப்ப இதெல்லாம் சேர்ந்துருச்சுன்னா இந்த window shopping, main door shopping, entrance shopping, இந்த ஷாப்பிங் அப்படிங்கிறதெல்லாம் காம்ப்ளெக்ஸ்ல இருக்கும். இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இல்லை, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், பில்டிங் காம்ப்ளெக்ஸ்ல பெரிய அளவுக்கு அப்ஸ்டர் சார், டவுன்ஸ்டர் சார், ஒரே என்டர்டெயின்மெண்ட் தான் பார்த்துக்கங்களேன். வெள்ளிக்கிழமையை தவிர்த்து இந்த வாரத்துல அனைத்து நாளுமே சுபதினமாக ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே மஞ்சள் நிறம் இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்த சந்திரனோட வருகைக்காக நீங்க காத்திருக்கணும். அப்ப என்ன அர்த்தம்னா, இந்த வாரம் முடிவுல ஒரு 4 சுப செய்திகள் உங்களுக்காக பெரிய அளவுக்கு காணப்படும். சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கும் பொழுதெல்லாம் பெரிய ஒரு கன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறதுலாம் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி சகுன சாஸ்திரம், பால், எண்ணெய், கண்ணாடி, நெருப்பு, அடுத்ததோட வார்த்தைகள், இதுலலாம் மிகுந்த கவனம் அப்படிங்கிறத மிதுனராசி நேயர்கள் வச்சுக்கிட்டே இருக்கணும். குறுக்க பேசுறது யாரு, கொடுக்கறதுக்காக பேசுறது யாரு அப்படிங்கிற வித்தியாசம்லாம் ரொம்ப நல்லா தெரிய ஆரம்பிக்கும். ஆனா பிரதம திதி முடிகிற வரைக்குமே ஒரு நெருடல் அப்படிங்கிறது மனதுல மிதுனராசி நேயர்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். உங்களுக்கும் காம்ப்ளெக்ஸ் எல்லாம் உண்டு. என்ன காம்ப்ளெக்ஸ்? ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இல்லைங்க, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். அந்த தாழ்வு மனப்பான்மையிலிருந்து வெளியில வந்தாலே மிதுனராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு சந்தோஷமான விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கை கொடுப்பதற்கான தரும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், இதற்கான விரயங்கள் வந்த வண்ணம் இருக்கும். மருந்து, மல்லிகை, மாத்திரை இதை கரெக்டா பர்ச்சேஸ் பண்ணி தன்கிட்ட தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். கொஞ்சம் வெண்கொடி ஏந்திய வீரன், வெண்கொடி ஏந்திய வீராங்கனை இப்படிலாம் பேர் வாங்கிட்டீங்கன்னா நல்லது. சண்டை வேண்டாங்க. யாருக்கிட்டையும் சண்டை போட்டு யாருக்கிட்டையும் பேசி யாருக்கிட்டையும் எடுத்து சொல்லி புரிய வைக்கவே முடியாது. வாழ்க்கையில் அனைத்தும் கிரகாச்சாரங்கள்ங்கிற புரிதலும் உணர்தலும் மிதுனராசி நேயர்களுக்கு வருவதற்கான ஒரு வாரம். அப்போ இந்த வெண்மை நிறம்ங்கிறது அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்குமா? வெண்கொடியை ஏந்திருங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு இந்த வாரம் ஆரம்பிக்கிறப்ப இருக்கும். ஆமா சார், பேக் டு ரொட்டீன், திருப்பி எல்லா வேலைகளும் ஆரம்பிக்குது. இந்த லீவு எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் இந்த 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 கம்ஃபர்ட் ஜோன்லாம் எதிர்பார்க்காதீங்க. அன்கம்ஃபர்ட் ஜோன் அப்படிங்கிறது இருக்கும். ஓடுறதுக்கு தயாராகிக்கங்க. ரேஸ் ரேஸ் ரேஸ், அந்த இஎம்ஐக்கான ரேஸு, கிரெடிட் கார்டுக்கான ரேஸு, வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி, ரொட்டேஷன், வாங்கின பக்கம் கொடுக்கணும், கொடுத்த பக்கம் வாங்கணும், வட்டி மட்டும்தானே கொடுக்க முடியுது, அசலை எப்போ கொடுக்கறது அப்படிங்கிற கவலை எல்லாம் கடகராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துல வரும். கல்வி கட்டணங்கள் பாரமா தெரியும். படிப்புக்காக உதவி செய்யறதோ, உதவியை கேட்கும் பொழுதாக செய்யணுங்கிற மனசு இருக்கு. ஆனா நமக்கு பொருளாதாரம் பத்துமா அப்படிங்கிற கேள்வி, நம்ம யாருக்கிட்ட போய் கை நீட்டுறது கையேந்துறதுங்கிற கேள்வி கடகராசி நேயர்கள் மனசுல இருக்கும். சின்ன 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 விரயங்கள் கூட ஒரு பாரமா தெரிய வேண்டிய அமைப்பா இருக்கும். ஒரு 10 ரூபாய் மிச்சமாச்சுன்னா கூட அப்பா இன்னைக்கு இது மிச்சம்னு சந்தோஷப்பட வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக வரும். கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்புதல்கள் நிறைய இருக்கும். ஆனா வேலைன்னு இருக்குல்ல, சின்சியாரிட்டின்னு இருக்குல்ல, டிக்னிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, இன்டெகிரிட்டின்னு இருக்குல்ல, எல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. சிநேகிதர்கள் சிநேகிதர்கள்கிட்ட போகும்பொழுது கூட ஒரு சின்சியாரிட்டியோடவே போயிட்டு வர வேண்டிய அமைப்புங்கிறது இருக்கும்னா பார்த்துக்கங்களேன். அப்போ பிள்ளைகள்கிட்ட கோபதாபங்கள், கண்டிப்புகள், இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் போகணும்னு ஒரு வழிகாட்ட வேண்டிய அமைப்பு, வழிகாட்டுதலுக்கான புரிதலுக்கான அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. உடல் நலத்திலையும் சரி, மனோ நலத்திலையும் சரி பெரிய நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்கும். ஆனாலும் அலைச்சலுக்கு பஞ்சம் இருக்காது. கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கரும்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை. சார் அது சொன்னாங்க சார், டீல் முடிய மாட்டேங்குது, இன்னும் பேசிக்கிட்டே இருக்காங்க, இன்னும் தள்ளி போய்கிட்டே இருக்கு, முடியுமா முடியாதா, அது செவ்வாய் புதன்ல முடிஞ்சிருங்கிறாங்க, வியாழன் வெள்ளிக்குள்ள முடிஞ்சிருங்கிறாங்க, அமாவாசைக்குள்ள முடிஞ்சிருங்கிறாங்க. கண்டிப்பா பிரதம திதி முடிஞ்சதுக்கு அப்புறமேல் இரண்டு சந்தோஷமான செய்திகள் சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. தொலை தூரத்திலிருந்து தான் அந்த சந்தோஷமான செய்திகள் வரும். யாராவது பக்கத்துல முடிச்சுக்கிறோம், இல்லை அங்க முடிச்சுக்கிறோம், இங்க முடிச்சுக்கிறோம்னாங்கன்னா கண்டிப்பா அது வராது. அதே மாதிரி கிட்டத்துல சக்சஸ் வராது, எட்டத்துல சக்சஸ் வர வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை. இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிற உணவுப் பொருளை அப்படியே எடுத்து சாப்பிட்டுட்டா டக்கு டக்குன்னு பாதிச்சிடும். குடிக்கும்போது நல்லா இருக்கும், அப்பா ஜில்லுன்னு இருக்கு, ரெஃப்ரெஷிங்காக இருக்கு, டெம்பரேச்சர் அப்படியே டவுன் ஆகுது. ஆனால் பின்னாடி அப்படியே ஒரு மூக்கு அடைச்சிக்கிறதோ இல்லை ஒரு பப்ளிக் பிளேஸ்ல அச்சு அச்சுன்னு தும்ம வேண்டிய தருணங்களோ சிம்மராசி நேயர்களுக்காக சைனஸ், அலர்ஜி, என்ட்டு இல்லைங்க, ENT, year nose throat, இதனுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த ஜில்லுன்னு இருக்கிற பொருளை பார்த்தா ஆசைப்பற்றாதீங்க. ஆசையே அனைத்திற்கும் காரணம், ஆசையே அந்த அனைத்து துன்பத்திற்கும் காரணம். சிம்மராசி நேயர்களே, ஆசை வேண்டாம், ஆசை கூடாது அப்படிங்கிறது தான். அப்போ ஆசைப்பட்டுட்டோம்னா அதெல்லாம் தள்ளி வைக்க வேண்டிய அமைப்பா சார், அதுக்கெல்லாம் நம்ம வந்து விருப்பப்படக்கூடாதா அப்படிங்கிற கேள்வி இருக்கும். ஒரு சன்னியாசியை போல இருந்துட்டீங்க அப்படின்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அப்போ ஆரஞ்சு கலர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். முனைப்பு பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கு இடையே நல்ல சீரியஸான கலந்துரையாடல்கள், குடுக்கல் வாங்கல் ரொம்ப சீரியஸாவே செய்து முடிக்க வேண்டிய அமைப்பு. என்னால் இவ்வளவுதான் முடியும், நான் இவ்வளவுதான் செய்வேன், இவ்வளவுதான் பண்ணுவேன், இதை தாண்டி கேட்கக்கூடாது அப்படின்னு வட்டம் போட்டு கட்டம் போட்டு திட்டம் போட்டு சட்டம் போட்டு இந்த கோஆப்ரேஷன் மூமெண்ட், நான் கோஆப்ரேஷன் மூமெண்ட், என்னது ஒத்துழைங்க, ஒத்துழைக்க மாட்டேன் அப்படின்னு கொஞ்சம் எக்ஸப்ஷன் காட்டுங்க, கருணை காட்டுங்க, சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு டேட் ஒன்னா சேர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி பதட்டம், ப்ரெஷர், டென்ஷன் கொஞ்சம் கழுத்தை நெருக்கிற அளவுக்கு தான் இருக்கும். ஆனாலும் நம்ம தான் எதிர் நீச்சல் போடுறதுல பெரிய ஆளாச்சுல, பேக் நீச்சல், கடப்பாறை நீச்சல், தலைகீழாகத்தான் குதிக்க போகிறான் இந்த கோட்டை சாமி அப்படின்னு பெரிய ரிஸ்கெல்லாம் கூட பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு துணிஞ்சு எடுக்க வேண்டிய தருணங்கள். தனியாய் வந்தோம் இந்த உலகில் துணிவை தவிர வேறெதை துணையாய் கொண்டோங்கிற கேள்வி கன்னிராசி நேயர்கள் மனசுல இருக்கும். இந்த மசாலா சாதம், கொழுப்பு சாதம், அசைவ சாதத்தெல்லாம் பார்த்தா அப்படி ஃபுல்லா கட்டக்கூடாது, ஒரு ஆஃப் வயிறு முக்கால் வயிறு போதும் அப்படின்னு சொல்ல வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி மாம்பழத்தை பார்த்தாலும் பிசாசாட்டம்லாம் வாங்கக்கூடாது, அளவா வாங்கணும், அளவா இருக்கணும். அளவை தாண்டினால் அமிர்தமே நஞ்சு. அப்ப மாம்பழமும் அளவை தாண்டினால் நஞ்சு. கன்னிராசி நேயர்களே அளவோடு வாங்குங்க, வளமோடு இருங்க. இந்த உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அந்த மாம்பழ நிறம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். சந்தன நிறமும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே உங்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரை வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, ரொம்ப நாளா இழுத்துக்கிட்டே இருந்துச்சு சார், முடிச்சிட்டோம் இந்த வாரம் அப்படின்னு ஒரு பிரச்சனையவோ ஒரு பஞ்சாயத்தையோ ஒரு சட்டம் சமூகம் காவல் வம்பு சார்ந்த விஷயத்த வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு முடிக்கிற தருணங்கள் துலாம் ராசி நேர்களுக்காக. பழைய கடன்களை அடைக்கிறதும் புது கடன்களை புதுப்பிக்கிறதும் வண்ணங்கள் எண்ணங்கள் சொல் செயல் சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்கிறதுக்கான அமைப்பு. டேலண்ட்டுங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். கெட்டிக்காரத்தனம் பெரிய அளவுக்கு சக்சஸ் பண்ண வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. பிள்ளைகளால் ஆனந்தப்படுவதும் பிள்ளைகளோட வாழ்க்கையில சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள், ஒரு நல்ல ஒரு குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வழிகாட்ட வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறலாம் இருக்கும். குடும்பத்துல நல்ல கலந்துரையாடல், நல்ல புரிதலுக்கான ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு ரிசல்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கும். டல்லடிக்கிற சொக்கா அப்படிங்கிறதெல்லாம் இந்த வாரத்துல இருக்காது. அதே மாதிரி எல்லாத்துலேயும் நீங்க தான் centre of stage, centre of attraction, centre of gravity அப்படின்லாம் தெரிஞ்சுக்கோங்க. உங்களை பார்த்து தான் எல்லோரும் அடுத்தவர்கள் வாழ்வார்கள் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. அடுத்தவர்களுக்கு வழிகாட்ட வேண்டிய தருணமும், அடுத்தவர்களோட லைஃப்ல நல்லது செய்ய வேண்டிய தருணங்களும், இந்த பெண் பார்ப்பது, பெண் கேட்பது, மாப்பிள்ளை வீடு பார்க்கறது, பொண்ணு வீடு பார்க்கறது, வாங்க போலாமே அப்படின்னு சேர்ந்து குரூப்பா போறது, அதே மாதிரி ஒரு அசஸ்மெண்ட் அப்படிங்கிறது, ஒரு பரிசீலனை அப்படிங்கிறது, இதை ஒரு எடை போட வேண்டிய தருணம் அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்க புத்தாலித்தனத்தையும் கெட்டிக்காரத்தனத்தையும் தீட்டி வச்சுக்கோங்க. அதற்கான வேலைங்கிறது இந்த வாரத்துல உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே ஸ்கை ப்ளூ, அந்த வானின் நீளம் இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த கோட்டை தாண்டி நீங்களும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன். சந்திரனே கோட்டை தாண்டி போக மாட்டேங்கிறாரு. அப்ப 4 கிரக கூட்டு சேர்க்கையை தாண்டி எப்ப சந்திரன் போறாரோ அதுல இருந்து சுபத்துவமான நிகழ்வுகள், சுபத்துவமான செயல்கள்லாம் உங்களுக்காக இருக்கும். சந்திரன் முழுதா ரிஷபராசியை தாண்டினதுக்கு அப்புறமேல் பெரிய மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் அப்படிங்கலாம் இருக்கும். சார் எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கேன், பட்ட பாடு யாவுமே பாடம் தானடானா, எவ்வளோ அலைஞ்சிருக்கேன், எவ்வளோ பாடுபட்டிருக்கேன், கடின உழைப்பு, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை எந்த அளவுக்கு அப்படின்னு ரத்தம் சிந்துற அளவுக்கு, வியர்வை சிந்துற அளவுக்கு நான் எஃபர்ட் போட்டேனேன்னு கேட்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு இதெல்லாம் போட்டுட்டா மட்டும் ஜெயிச்சிடலாமா? அப்படி இருந்துட்டுதுன்னா ஏன் இந்த கிரகத்தெல்லாம் பார்க்க போறோம், நாள் நட்சத்திரத்தை பார்க்க போறோம், கோள்களை பார்க்க போறோம்? விருச்சிகராசி நேயர்களே, நமக்கு மீறி ஒரு சக்தி நம்மளை இயக்குறாங்கிறத புரிஞ்சுக்கணும். அவர்கள் கிரக வடிவில் இருக்காங்கிறது தான் உண்மையான நிதர்சனம். உண்மை கசக்கும், ஆனா அதை ஏத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி சேவை நிறுவனத்துல இருக்க ஒருத்தரை சந்திக்கிறதோ, ஒரு புரோக்கரை சந்திச்சு சில விளக்கங்கள் கேட்கிறதோ, இடைத்தரகர்களை சந்தித்து இடையில் இருக்கும் நபர்களை சந்தித்து சில விளக்கங்கள் கேட்கிறதோ, சில விரயங்களை செலவுன்னு யோசிச்சிங்கன்னா மாட்டிப்பீங்க. சில விரயங்களை அவுட் சோர்ஸ் பண்றது நன்மை தர வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. குடுக்கல் வாங்கல் கொஞ்சம் திக்கி திணறி அதற்கப்புறமேல் சீரடைய வேண்டிய நிலை அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. மருந்து, மல்லிகை, மாத்திரை இதுல பற்றாக்குறைகள் இல்லாத அளவுக்கு சுபத்துவமான நிகழ்வுகள் உங்களை தேடி வரும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். சிநேகிதர்கள் சிநேகிதிகள் இந்த நெட்வொர்க்குங்கிறதெல்லாம் கொஞ்சம் டேப் பண்ணுங்க. விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே தாமரை பூ இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. இப்போ அடுத்து இருக்க தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் உட்டான் சவாரின்னு ஓடக்கூடாது. அப்போ புதிய அறிமுகங்கள், புதிய சந்திப்புகள், நிறைய விளக்கங்களை கேட்டு பெற வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது அப்படின்னு நல்ல ஒரு ட்ரிப்பு, டிராவல், சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு, ஜில்லுன்னு இருக்கக்கூடிய பிரயாணங்கள், குளிர்ந்த பிரதேசங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய அமைப்புகள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். டிராவல்லேருந்து ரிட்டர்ன் வரும்போது கூட இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தாலும் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எப்பவும் பாருங்க, நம்ம தான் அட்வைஸ் பண்ணிட்டே இருப்போம். ஆனா தனுசு ராசி நேயர்களே, இந்த வாரம் நமக்கு அட்வைஸ் வேற இடத்துல இருந்தெல்லாம் வரும். சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருவரை சந்தித்து அவர்கிட்ட நீண்ட விளக்கங்கள், நீண்ட எக்ஸ்பிளனேஷன், நீண்ட நேர ஒரு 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 வாத விவாதங்கள் இதெல்லாம் செஞ்சு ஒரு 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 கன்க்ளூஷனுக்கு வர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது. அசையும் அசையா சொத்துக்களினுடைய பாரம், வட்டி, வரி, வாய்தா, ரசீது இதெல்லாம் கொஞ்சம் ரெனியூ பண்ண வேண்டிய தருணங்கள் அப்படிங்கெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். ஆமா சார், நான் அந்த கடனை ரெனியூ பண்ணிட்டேன் சார், இந்த பேப்பரை ரெனியூ பண்ணிட்டேன் சார், இந்த இதை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலை தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மீது பெரிய நாட்டம்ங்கிறது இருக்காது. ஆனா ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் பெரிய அளவுக்கு வேலை செய்துக்கிட்டே இருக்கும். லாஸ்ட் மினிட்ல எட்ஜ் அப்படிங்கிறது உங்களுக்காக உண்டு. சக்சஸ் அப்படிங்கிறது உங்களை தேடி வர வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்களின் மீது ஈர்ப்பு இருக்காது. ஆனா இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நல்லது. சின்னதா ட்ரை பண்ணி பாருங்க. சின்ன சின்ன விரயங்கள் அதுக்காக செய்யறது செலவாகாது. இதெல்லாம் உங்களுக்கு நலம் தரக்கூடிய செலவுகள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். அடுத்தவர்கள் மீது நிறைய அக்கறை கொள்ளக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் உங்களின் மீது அக்கறை கொள்ளக்கூடிய நபர்களை சந்திக்க வேண்டிய அமைப்பு உங்களுக்காக இந்த வாரத்துல உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே டார்க் ப்ளூ, கருநீல ஊதா அப்படிங்கிறது உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்த சின்ன சின்ன லாபங்கள் அப்படிங்கிறது என்ன என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு விதத்துல வரவு செலவை பார்க்க வேண்டிய தருணம். ஆமா சார், எல்லாம் மீறி தான் போயிட்டு இருக்கு, கையை மீறி தான் போயிட்டு இருக்கு. பட்ஜெட் விழுந்துருச்சு, துண்டு விழுந்துருச்சு, வேஷ்டி விழுந்துருச்சு. அப்போ விழுந்துருச்சு இல்ல, டக்குன்னு தூக்கி நிமித்துங்க, எடுத்து வச்சு புதுசா யோசிங்க. Out of the box think பண்ணக்கூடிய ஒரு வாரமாக மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். வாங்கினேன் கொடுக்கணும், கொடுத்தேன் வாங்கணும், தள்ளி போடணும், வட்டி வரி வாய்தா இதெல்லாம் பாரம் தரக்கூடிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. வாத விவாதங்கள் வேண்டாம், வம்பு கலாட்டாக்கள் வேண்டாம். யார்கிட்டயும் எதையும் பேசிலாம் நிரூபிக்க முடியாது. கடைசியில் அவங்க கேட்கறதெல்லாம் என்னைக்குப்பா டிரான்ஸ்ஃபர், என்னைக்கு டிரான்சாக்ஷன், என்னைக்கு பேமெண்ட்டை கொடுக்குறீங்க அப்படின்னா. அப்போ அட்வான்ஸுன்னு சொல்ற விஷயம், பேமெண்ட்டை க்ளோஸ் பண்ண வேண்டிய தருணங்கள். கொடுத்து முடிச்சிட்டேன்பா, நல்ல பிள்ளை ஆகிட்டேன்பா, வாங்கின பக்கம் கொடுத்துட்டேன், கொடுத்த பக்கம் வாங்கினேன், ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டேன், மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டேன், மொத்தத்தையும் தூக்கி ரோட்டில் போட்டேன், திருப்பி வாரி வலிச்சு வீட்டில் போட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. வம்பு கலாட்டாக்கள், வாத விவாதங்கள் இதெல்லாம் கடந்து வந்தாலுமே மனதுல நம்பிக்கை மட்டும் எக்காலத்திலையும் குறையாத மகர ராசி நேயர்களுக்கு வெறுங்கையிலேயே நாங்கள் முளம் போடுற ஆள். அப்புறம் வாயில பொறி பொட்டுக்கடலை அவல்லாம் போட்டா எப்படி இருக்கும், நல்ல நறுக்கு நறுக்குனே போடுவோம் சார். புண்ணிய காரியங்கள், ஸ்தல யாத்திரைகள், தெய்வ வழிபாடுகள், ஆராதனைகள், பூஜை புனஸ்காரங்கள், வழிபாடுகள், தான தர்மங்கள் மேம்பட்டு நிற்க வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்கு உண்டு. தனக்கு இல்லைன்னாலும் அடுத்தவங்களுக்காக கொடுத்து சந்தோஷப்பட வேண்டிய அமைப்பும் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கிளிப்பச்சை நிறம், லைட் கிரீன் அப்படிங்கிறது. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் குறுக்கு வழிகள் வேண்டவே வேண்டாம். இருக்கிறத வச்சுட்டு பார்த்துக்கலாங்க. இந்த பறக்கிறதுக்கெல்லாம் நான் ஆசைப்படல. ஆனா என்னவோ பார்த்தா பேராசை இப்பதான் சார் மனசுல வருது. என்னவோ ரொம்ப பெரிய பிம்பம்லாம் தெரியுது, நடந்துருமா? இந்த ஆசை காட்டும் போது ரொம்ப பெருசா இருக்கும், அதுக்கப்புறம் அடைய இந்த மோசம்தான். பேராசை பெரு நஷ்டத்திற்கே காரணமாயிடும். அதே மாதிரி பிரயாணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். உறவுகளை சந்திக்க வேண்டிய தருணங்கள், உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். மனதுல நல்ல வழிபாடு, ஆலய தரிசனங்கள், தெய்வ பக்தி எல்லாமே பெரிய அளவுக்கு இருக்கும். சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருவனுடைய சந்திப்பா, ஒரு ஜோசியரா இருக்கலாம், ஆடிட்டரா இருக்கலாம், வக்கீலா இருக்கலாம், இல்ல சேவை நிறுவனம் சார்ந்து இருக்க வேண்டிய ஒரு கன்சல்டண்டா இருக்கலாம். அவங்க கிட்ட ஒரு சின்ன ஆலோசனை பெற வேண்டிய நிலை அப்படிங்கிறது உங்களுக்காக உண்டு.
தலைமை பண்பு அப்படிங்கிறது தலைமை பதவி தான் இருக்கும்பாங்க, பொறுப்பு உங்களுக்கு தான், நீங்க தான் ஆகா ஓகம்பாங்க. சத்தியமா நம்பிடாதீங்க. என்ன அர்த்தம்னா உங்களுக்கு வைக்க போற ஆப்புங்கிறது தான் அர்த்தம். ஆப்பு கண்ணுக்கு தெரியாது கும்பராசி நேயர்களே, வச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் இது ஆப்புன்னு. ஆகா சிக்க விட்டுருப்பாங்க சார், நல்ல வேளை நீங்க என்னை உஷாராக்கிட்டீங்க அப்படின்னு. உஷாரையா உஷாரு, ஓரஞ்சாரம் உஷாரு அப்படின்னு உஷாரா இருக்க வேண்டிய தருணம். இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளதுன்னுபாங்க, ஹிடன் கண்டிஷன்பாங்க, ஸ்டார் மார்க் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் என்னன்னா உங்களுக்கு வைக்க போற ஆப்புன்னு அர்த்தம். பஜார்ல நிக்க வச்சு உங்க நிஜார உருவ போறோம், கோச்சுக்காதீங்க, உங்க பணத்தை உங்களே கேட்காம நாங்க எடுத்து ஆட்டையை போட போறோம் அப்படிங்கிறது. அதனால கஷ்டப்பட்டு பாடுபட்டு சம்பாதிச்ச பணத்தை சேமிக்கிறதுலையும் மிச்சம் பிடிக்கிறதுலையும் மிகுந்த கவனம் கும்பராசி நேயர்கள் வச்சிருக்கோம். கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையில அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கத்திரிப்பூ நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்க மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பசுத்தோல் பொருத்திய புலியா புலித்தோல் பொருத்திய பசுவாங்கிற அளவுக்கு இன்னைக்கு நிலை இருக்கும். சாது மிரண்டால் காடு கொள்ளாது. எப்பவும் பாருங்க, நீங்க எப்பவுமே சாந்தமா இருக்கிற ஆள் தான். ஆனா இந்த வாரம் புலி போல பாயணும், பதுங்கணும், எதிரிகிட்ட சீரணும் அப்படிங்கிறதெல்லாம் அமைப்பா இருக்கு. எதிரிகளை துவம்சம் பண்ண வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. குடும்பத்துல தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்குன்னு சொல்ற விஷயம்லாம் பெரிய அளவுக்கு சொல்வாக்கா மாற வேண்டிய தருணங்கள். உங்க ஸ்டேட்டஸ், உங்களுடைய பிம்பம், நீ நடந்தால் நடையழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ ஒருவன் தான் அழகு அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலை. சாந்தாகாரம் புஜக சயனம் என்னது, எப்பவும் சாந்தமா இருக்கிற நீங்க இந்த வாரத்துல கொஞ்சம் புயலா மாற வேண்டிய அமைப்பு. டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த காரியங்களை முடிக்கிறதும் எவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையும் அசால்ட்டா சாதாரணமா உட்கார்ந்து பேசி கெட்டிக்காரத்தனமா சாமர்த்தியமா முடிச்சுட்டு வரதும், அதுல ஆதாயம் காண வேண்டிய அமைப்பு, லாபங்களை பெற வேண்டிய அமைப்பு, பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, கிளைண்ட்டுகளோட வருமானம் திங்கக்கிழமை அன்னைக்கே அந்த சந்தோஷமான செய்தியெல்லாம் கிடைக்கும். அமாவாசை வரைக்குமே இந்த நல்ல நேரம் அப்படிங்கிறது தொடர்ந்து உங்களுக்காக காணப்படும். ஈவன் இந்த வாரம் முழுதுமே சந்திரனுடைய ஸ்தானம் ரொம்ப பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்புல இருக்கிறதுனால எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமா விளங்கி ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட் அப்படின்னு சொல்ற அளவுக்கெல்லாம் இந்த வாரத்தினுடைய செயல்பாடுகள் இருக்கும். பிரயாணங்கள் சிறப்பாகும். குட்டி குட்டி பிரயாணங்கள் சந்தோஷம் தரும். பழைய கடன்கள் அடைக்கிறதும் புது கடன்களை அடைப்பதும் புதிய டிசிஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் துணிஞ்சு செய்ய வேண்டிய தருணம். இந்த நேரம் உங்களுக்கு தேவை துணிச்சல் அப்படிங்கிறது தான். தனியாய் வந்தோம் இந்த உலகில் துணிவை தவிர வேறதை துணையாய் கொண்டோங்கிற விஷயம்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. தைரியலட்சுமியும் வீர விஜயலட்சுமியும் உங்க பக்கம்தான் இருக்காங்க. அதனால துணிஞ்சு அனைத்து முடிவுகள் எடுத்தாலும் சின்ன சின்ன டென்ஷன், சின்ன சின்ன பதட்டம், இந்த சின்ன சின்ன ரொட்டேஷன், சின்ன சின்ன பில்லெல்லாம் ஹெட்டேக்காக இருக்கும். சார் லட்ச ரூபாய்க்கு இருக்கிற பில்லாம் இருக்கு சார், இந்த 2000க்கும் 3000க்கும் இந்த பில்லு பெரிய ஹெட்டேக்காக இருக்கு அப்படின்னு. ஹெட்டேக்குன்னு சொல்ற விஷயம் டென்ஷன், ஆங்ஸைட்டிங்கிறது தொடர்ந்து காணப்படும். அப்போ இவ்வளோ டென்ஷன் இருக்குல்ல, ஒரு டம்ளர் காஃபி எடுத்துக்கோங்க, ஒரு பிரேக் எடுத்துக்கோங்க. காஃபியின் நிறம் ப்ரௌன் கலர், அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசை பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, குளுமாயி அம்மனை பிரார்த்தனை செய்து, சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.